வணக்கம் நண்பர்களே, கிறிஸ்துமஸ் நெருங்கிவிட்டது. கிறிஸ்துமஸ் என்றால் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருகிறது? ஒளி மினுமினுப்பான அலங்காரங்கள், பரிசுகள் மற்றும் விழாக்கள். ஆனால் ஏன் நாம் இந்த பொருட்களில் மட்டுமே நகைச்சுவையையும் மகிழ்ச்சியையும் தேடுகிறோம், இயேசுவின் பிறப்பில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக? நினைவில் கொள்ளுங்கள், கிறிஸ்துமஸ் என்பது வாழ்க்கையில் நாங்கள் இழந்த மகிழ்ச்சியும் சிரிப்பையும் மீட்டெடுக்கும் நாள். நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆபிரகாம் குழந்தைகளை பெற தகுதியற்ற நூறு வயது முதியவராக இருந்தார். ஆனால் கடவுள் அவருக்கு மகன் பிறக்கும் என வாக்களித்தார். மேலும் அந்த மகனுக்கு சிரிப்பு என்ற அர்த்தம் கொண்ட ஐசக் என பெயரிட்டார். இருபத்தைந்து வருடங்கள் காத்திருந்த பின் ஆபிரகாம் மகனை பெற்றபோது அவரது மகிழ்ச்சி சிரிப்பில் வெளிப்பட்டது. ஐசக்கின் பிறப்பு இயேசுவின் பிறப்பை முன்னதாக காட்டும் ஒரு படம் போன்றது. மரியாவின் கருவில் பரிசுத்த ஆவியால் இயேசு கருவுறுதலுற்றார். இது இயற்கையின் சட்டங்களை மீறும் ஒரு அதிசயமாக கடவுளின் கிருபையால் மட்டுமே நிகழ முடிந்தது. இயேசு பிறந்த இரவில் தேவதூதர்கள் விண்ணில் கூறினார்கள், நான் உங்களுக்கு மகா மகிழ்ச்சியான சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன், இது எல்லா மக்களுக்கும் தங்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். லூக்கா இரண்டு மணி பத்து நிமிடம். இயேசுவின் பிறப்பு ஏன் இத்தனை மகிழ்ச்சியான நிகழ்வாகும்? ஏனெனில் கடவுள் நம்மோடு இருக்கவும், நம்மை நேசிக்கவும், நமது குறைகளையும் தோல்விகளையும் மன்னிக்கவும் வந்தார். இயேசு நமக்கு உண்மையான நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொண்டு வருவதற்காக வந்தார். என் நண்பர்களே, கிறிஸ்துமஸ் என்பது கடவுள் நமக்கு அளித்த மிகப்பெரிய பரிசாகும், அதாவது இயேசுவின் பிறந்த நாள். இயேசுவின் பிறப்பின் மூலம் கடவுள் நமக்கு அளிக்கும் பெரிய அன்பை புரிந்து கொள்ளும் போது நம் வாழ்க்கை மகிழ்ச்சியாலும் சிரிப்பாலும் நிரம்பிவிடும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சிரிப்பும் குறைவாக இருக்கும் போல் உணர்கிறீர்களா? இன்றே கிறிஸ்துமஸின் உண்மையான அர்த்தத்தை சிந்திக்க சில நேரம் செலவிடுங்கள். கடவுள் ஒவ்வொரு நபரையும் நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மீட்டெடுக்க விரும்புகிறார். இந்த மகிழ்ச்சி பொருள்களிலிருந்து அல்லது சரியான சூழ்நிலையிலிருந்து கிடையாது. துமஸ் என்பது ஒரு நாளை கொண்டாடுவதற்கேற்ப அல்ல, அது ஒரு புதிய துவக்கத்தை வழங்கும் வாய்ப்பு. இயேசுவின் பிறப்பின் மூலம் உங்கள் சிரிப்பு மீண்டும் பெறப்படுக, மகிழ்ச்சி மீண்டும் கண்டுபிடிக்கப்படுக, உண்மையான நம்பிக்கை கிடைக்கட்டும்.